வள்ளிவிளை பத்துக்கண் மடையில் காயல்பட்டினம் அருகிலுள்ள ஓடக்கரையைச் சேர்ந்த சுதாகர் என்ற இளைஞர் தனது குடும்பத்துடன் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் குளித்துக் கொண்டிருக்கும்போது ஒன்றரை பவுன் எடை கொண்ட ஒன்பது கற்கள் பதித்த தங்க மோதிரம் நேற்று மாலை ஆறு மணியளவில் வாய்க்காலில் காணாமல் போனது. தங்க மோதிரத்தை தவறவிட்ட சுதாகர் மற்றும் அவரது நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் பல மணி நேரம் தேடியும் மோதிரம் கிடைக்காததால் மன வருத்தத்தில் வீட்டிற்கு சென்றனர். பின்பு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த சுதாகரின் குடும்பத்தினர் திருக்கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களிடம் நடந்த சம்பவம் குறித்து தெரிவித்தனர். இதனையடுத்து கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் சிவராஜா தலைமையில் ஆறு நபர்கள் இன்று காலை ஆறு மணியளவில் வள்ளிவிளை வாய்க்காலுக்கு சென்றனர். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை வாய்க்காலில் தேடியபோது கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் குழுவிலுள்ள கார்த்திக் என்பவர் கையில் தங்க மோதிரம் கிடைத்தது. அதன் பின்னர் தங்க மோதிரத்தை கார்த்திக் சிவராஜா முன்னிலையில் உரிமையாளரிடம் ஒப்படைத்தார். திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களின் இந்த சிறப்பான செயலை அவரது குடும்பத்தினர் வெகுவாக பாராட்டினார்கள்.